ஜுராசிக் காலத்தின் பயங்கர வேட்டையாடிகளை சொன்னால் எல்லோருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது Allosaurus அல்லது டோர்வோசாரஸ். ஆனால் அவற்றின் நிழலில் மறைந்திருந்த இன்னொரு வேட்டைக்காரன் இருந்தான். சற்று சிறியவன், ஆனால் அசாதாரணமானவன். அவன்தான் Ceratosaurus. Ceratosaurus அதன் காலத்தில் மிகப்பெரிய வேட்டைக்காரன் இல்லை. சுமார் 20 அடி நீளம்தான். ஆனால் அதற்கு இருந்தது மிக ஆழமான, வலிமையான தாடை. ஒவ்வொரு பல்லும் நீளமாகவும் வளைந்து கூர்மையுடனும் இருந்தது. செராட்டோசாரஸை பிரபலமாக்கியது அதன் மூக்கின் மேல் இருந்த கொம்பு. ஆண்டுகளாக இது ஆண் டைனோசர்கள் ஜோடியை கவர அல்லது எதிரிகளை அச்சுறுத்த இரத்தம் சிந்தாமல் பயன்படுத்தியதாக கருதப்படுகிறது. செராட்டோசாரஸின் எலும்புகள் பெரும்பாலும் ஆற்றுகள், ஏரிகள், வெள்ளப் புல்வெளிகள் போன்ற இடங்களில்தான் கிடைக்கின்றன. மேலும் இதன் நீளமான வால் நீந்துவதற்கு உகந்தது. அதனால் சில விஞ்ஞானிகள் இது நீரிலும் நிலத்திலும் வேட்டையாடக்கூடியது என்று கருதுகின்றனர். அது நதிக்கரையில் காத்திருந்து ஆமை, முதலை, பெரிய மீன் ஆகியவற்றை பிடித்து உண்டிருக்கலாம். ஆனால் மோரிசன் பிரதேசத்தில் வாழ்க்கை எளிதானதல்ல. சில காலங்களில் அதிக மழை காரணமாக வளமான சூழல் இருந்தாலும் வறட்சி காலங்களில் உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டது. அந்த காலத்தில் வேட்டையாடிகள் ஒருவரை ஒருவர் தாக்கவும் தொடங்கினர். அதாவது Ceratosaurus மற்றும் பிற வேட்டையாடிகள் உணவு இல்லாத சமயங்களில் ஒருவரை ஒருவர் சாப்பிட்டிருக்கிறார்கள். இது போன்ற வீடியோக்காக எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்தொரு கதையில் சந்திப்போம்.